இன்னைக்கும் நீங்க வருவீங்களாம் டிவிகே டிவிகேன்னு கோஷம் போடுறதுக்கு எனக்கு ஒரு 10 லட்சம் பேர் இருக்காங்க, 8 லட்சம் பேர் இருக்கீங்க, வந்த உடனே அடுத்த நாளே உங்களை சிஎம் ஆக்குவாங்களாம். திமுக இப்படி எல்லாம் பண்ணாம ரொம்ப சாத்வீகமா விஜய் வரவேற்கும்னு அவர் நினைச்சாரா?
உங்க வாயால ஒரு வார்த்தை துணிச்சலா பாராட்டுறேன்னு சொல்லுவீங்கன்னு எதிர்பார்த்தேன்.
ஸோ அதுக்காகத்தான் அவர் பாருங்க கீர்த்தி சுரேஷ் கல்யாணத்துக்கு த்ரிஷாவோடு தனி ஃபிளைட்டில் போனார் பாருங்க போட்டோகிராஃப்ஸ். அப்போ அந்த பொலிட்டிசைஸ் ஆகாத அந்த பசங்க என்ன பண்றாங்க, டேய் நீ எங்க தலைவரை போடுறியா, உங்க உதயநிதி படம் என்கிட்ட எத்தனை இருக்கு தெரியுமா, நான் போடுவேன் நான் போடுறேன்.
இன்பநிதி வரைக்கும் போடுறாங்க.
அதான் 3 ஜென்ரேஷன் படத்தை போட்டு விட்டுறாம.
பாத்தீங்களா, போட்டுறாங்க. ஆமா ஆமா. ஒரு பக்கம் திமுக தன்னை கடுமையா தாக்குறாங்க, நீங்க வாய்ப்பு இருந்தா கரண்ட் கட் பண்றதா இருந்தா மத்தியில இருக்க நபர்கள் வந்து பேசும்போது கரண்ட்டை கட் பண்ணுங்க அப்படின்னு அந்த பக்கம் பால ரிட்டர்ன் திருப்பி விடுறாரு. இது ரொம்ப இதுல ரெண்டுத்துல கவனமா இருக்காரு.
ஜனவரி 2026 விஜய் அதிமுக கூட்டணி வரலாம் இல்லையா? ஆனா விஜயகாந்த் அப்படிங்கிற ஒரு மனிதர் வந்து ஒரு வெற்றியாளர் என்று அவர் தன்னை நிரூபிச்சிருக்கார். விஜய் ஏதாவது சினிமா ஃபீல்ட்ல ஏதோ ஒன்று நிரூபிச்சார், இல்ல வேற ஏதாவது ஒரு விஷயத்தை நிரூபிச்சார், ஏதாவது ஒண்ணு இருக்கா? dmk ஆட்சியில் இருக்கும்போது சொந்த கட்சிக்காரனையே தன்னுடைய தேவைக்காக வெட்டி கொள்ளுவாங்க சார். பதவிக்காக, பணத்துக்காக, பெண்களுக்காக, வசதி இருக்கிறவங்க வாய்ப்பு இருக்கிறவங்க எல்லாருமே கட்சி ஆரம்பிச்சுக்கலாம், ஆரம்பிக்க முடியும். கடைசியில ஓட்டு போட போடுறது மக்கள் சார். நீங்க விஜய்கிட்டயே போய் சார், நம்ம ஏன் அடுத்தவன்கிட்ட போய் கேட்கணும்?
விஜய் கிட்டே
விஜய்கிட்டயே போயிட்டு இந்த தமிழ்நாட்டை எத்தனை மாவட்டங்களா பிரிச்சு வச்சிருக்காங்க, அதுக்கு எத்தனை பொறுப்பாளர்கள் இருக்காங்க, மாவட்டந்தோறும் எத்தனை பொறுப்பாளர்கள் இருக்காங்க, அதுக்கப்புறம் நீங்க கிளை வாங்க. ரொம்ப ஒரு மோசமான மாயக்கிணறு தான் அந்த தேர்தல் அரசியல்ங்கிறது.
சரி.
அதனால சரி நீ வாராசா வா, வந்து விளையாடு, அது விழறையா எந்திரிச்சு போறியாங்கிறது உன்னோட அதிர்ஷ்டத்தை பொறுத்தவரை விட்டுருவாங்க.
மியூசிக். அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை சில்க்ஸ்.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைக்கு நம்மோடு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஐடி நிர்வாகி nachiyal suganthi அவர்கள் நிகழ்வு இணைகிறார். மேம் வணக்கம்.
வணக்கம்
விஜய் அவர்களுடைய இன்றைய பயணம் தொடங்கி பெரும் கூட்டத்தோட ஆரவாரத்தோட பேச தொடங்கியிருக்காரு மேம். அதுல விஜய் அவர்கள் ஒரு வார்த்தையை ரொம்ப கவனமா பயன்படுத்துறாரு. என்ன ஸ்டாலின் அங்கிள் அப்படின்றத பதிலா சிஎம் எங்களை மிரட்டுறீங்களா அப்படின்னு ஒரு அப்படி மக்கள் எதிராக கேட்கிறாரு இல்லையா? இதை வந்து அதை ஆர்ப்பரிச்சு கொண்டாடுறாங்க மேம். ஒரு துணிச்சலான ஒரு நபரா அவரை பார்க்கலாம் மேம். கரெக்டா தொடங்கியிருக்காரு.
சார். விஜய் வந்து dmk பார்த்தோ இல்லை நாளைக்கு அந்த அதிமுக அந்த இடத்துல இருந்தா அந்த மாதிரியான ஒரு விஷயத்த பண்ணாதுன்னு வச்சுக்கோங்க. ஆனா திமுக இப்படி எல்லாம் பண்ணாம ரொம்ப சாத்வீகமா விஜய் வரவேற்கும்னு அவர் நினைச்சாரா?
உங்க வாயால ஒரு வார்த்தை துணிச்சலா பாராட்டுறேன்னு சொல்லுவீங்கன்னு எதிர்பார்த்தேன். பாராட்ட மாட்டீங்களா?
இல்ல நீங்க இல்ல இங்க பாருங்க, நான் வந்து பிராக்டிக்கலா பேசுறேன் சார், பிராக்டிக்கலா பேசுறேன்.
துணிச்சல் இல்லைன்றீங்களா? சரி,
திமுக மாதிரியான வன்முறையை அராஜகத்தை, ரவுடிசத்தை நம்புகின்ற ஒரு கட்சி ஆட்சியில் இருக்கும்போது ஒரு அவங்களுக்கு எதிர்த்தாப்புல கட்சி தொடங்குற ஒருத்தங்களை சாத்வீகமா நடத்துவாங்க, அமைதியா நடத்துவாங்க, மரியாதையா நடத்துவாங்கன்னு நீங்க எப்படி எதிர்பார்க்கறீங்க? விஜய் மோதி அப்படி எப்படி எதிர்பார்க்க முடியும்?
இல்ல, இங்க இந்த எந்த கூட்டத்திலுமே அடிதடியோ ரவுடிசமும் நடக்கலையே மேம். ரொம்ப அழகா போறாங்க, அழகா வராங்க. அவங்க தான் அவங்களுக்கு சிக்கலா இருக்காங்க இல்லையா?
நீங்க வந்து என்னன்னா, இப்ப நீங்க வந்து என்னதான் அந்த போன தடவை அங்கிள்னு சொன்னது பிரச்சனையாச்சு. விஜய் அவர்களை வந்து கட்சியை ஆரம்பிச்சு அவர் வந்து பொது வெளியில பெருசா வரப்போறாரு அப்படின்னு தெரிஞ்ச உடனே அவர் எங்கேயோ யாரோ ஒரு நடிகையோட சினிமாவுக்கு யாரோ இன்னொரு நடிகையோட அவரோட பிரைவேட் ஃபிளைட்ல போறாரு.
ஃபிளைட்ல போற படமே வந்தது, புகைப்படமே வந்தது.
நீங்க என்ன பண்றீங்க, அந்த புகைப்படம் எடுத்து கொடுக்குறீங்க.
ம்
அப்படிங்கும்போது திமுக என்ன நினைக்குதுன்னா, அங்க திமுகக்குள்ள இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் யாருக்குமே வந்து தனி மனித ஒழுக்கம் மருந்துக்கு கூட இல்லாதவர்கள் தான், சரிங்களா?
ம் ம் ம்
ஆனா இவங்க வந்து அவங்களுக்கு எதிர்த்தாப்புல ஒருத்தவங்க கட்சி தொடங்குறாங்க அப்படின்னோடனே அவங்கள ஃபர்ஸ்ட் கேரக்டர் அசாசினேஷன் பண்ண முடியும், அவனுடைய குணத்தை சிதைத்து காமிக்க முடியும், அவனுடைய ஒழுக்கத்தை சிதைத்து காமிக்கக்கூடிய புகைப்படங்களை வெளியிட்டா மக்கள் நம்பிடுவாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ அதுக்காகத்தான் அவர் பாருங்க, கீர்த்தி சுரேஷ் கல்யாணத்துக்கு த்ரிஷாவோடு தனி ஃப்ளைட்டில் போனார் பாருங்க, போட்டோகிராஃப்ஸ் கொடுத்தாங்க, சரிங்களா?
ம் ம்.
அப்படின்னா அவன் இன்னைக்கு டிவிகேல இருக்கிற பசங்க யாருமே பொலிட்டிசைஸ் ஆகாத பசங்கன்னு வந்து எல்லாருமே விமர்சிக்கிறோம். ஆனால் அவன் பொலிட்டிசைஸ் ஆகாமல் இருக்கிறதுக்கு நம்ம எல்லாருமே ஒவ்வொரு ரீசன், அதை நம்ம யாருமே பேசுறது கிடையாது, சரிங்களா?
ஓ சரி.
அப்போ அந்த பொலிட்டிசைஸ் ஆகாத அந்த பசங்க என்ன பண்றாங்க, டேய் நீ எங்க தலைவரை போடுறியா, உங்க உதயநிதி படம் என்கிட்ட எத்தனை இருக்கு தெரியுமா, நான் போடுவேன், நான் போடுறேன்.
இன்பநிதி வரைக்கும் போடுறாங்க.
அதான் 3 ஜென்ரேஷன் படத்தை போட்டு விட்டுறாம
ஆமா, பாத்தீங்களா? போட்டுடுறாங்க. ஆமா ஆமா. ம் ம் ம்
ஸ்டாலின் ஐயா படத்தையும் போடுறான்.
ம் ம்.
அவரை பத்தி சுத்தி கொண்டிருந்த ஒரு செய்தி வாசிப்பாளரோட சேர்ந்து சுத்திட்டு தான் அதையும் போடுறான், சரிங்களா?
ஆமா, அதையும் போடுறாங்க. ம்.
இந்த பக்கம் உதயநிதியை பத்தின எல்லா காசுவே பாலிடாயில்ன்றான், ஒரே வார்த்தையில அவன் காலி பண்ணி விட்டு போயிடறான், சரிங்களா?
திரு உதயநிதி அவர்களை பற்றி. சரி சரி. ம் ம்.
இந்த பக்கம் அந்த பையன் அவங்களோட இன்பநிதி ஃபாரின் கேர்ள் ஃப்ரெண்டோட சுத்தினாருங்க.
இன்பநிதி ஃபாரின்ல எடுத்த அந்த போட்டோஸ் எல்லாம்
அவன் என்ன சொல்றது, அவங்கெல்லாம் பான் வித் சில்வர் ஸ்பூன் அப்படிதான் இருப்பாங்க.
சகஜம், அது இயல்பு, அது.
அது சகஜம், ஒரு மேல்தட்டு கம்யூனிட்டியில அப்படிதான் இருப்பான்.
ம்.
ஆனா விஜய வந்து நீங்க கேரக்டர் அசாசினேஷன் பண்ணினேன்னா, நான் உன்னை பண்றதுக்கு பாரு, என்கிட்ட உங்ககிட்ட அந்த ஒத்த புகைப்படம் தாண்டா கிடைச்சிச்சு, என்கிட்ட பாத்தியா எத்தனை இருக்கு, போட்டானா நீ நாரிடுவேன்னு சொன்னான்.
செட்டு செட்டா இருக்கு. ம் ம்.
செட்டு செட்டு அவன் அப்படி அந்த டிவிக்கு அந்த ஆயுதத்தை எடுத்தோன்னே ஆட்டோமேட்டிக்கா dmk IT wing silent ஆயிட்டான்.
சரி. ம் ம்.
அப்போ இங்க வந்து dmk ஆட்சியில் இருக்கும்போது ஒரு அராஜகவாதிகள் வன்முறையை நம்புகின்றவர்கள், ஏன்னா அவன் சொந்த கட்சிக்காரனையே தன்னுடைய தேவைக்காக வெட்டி கொள்ளுவாங்க சார். சொந்த கட்சிக்காரங்களையே பதவிக்காக, பணத்துக்காக, பெண்களுக்காக தான் சொந்த கட்சிக்காரங்களையே வெட்டி கொள்றதுக்கு யோசிக்க மாட்டாங்க.
பதவிக்காக இல்லையா? ம் ம் ம்.
நீங்க இந்த மதுரையில அந்த தினகரன் ஆபீஸ் ஒட்டி ஒரு கொலை நடந்ததே, அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையும் அவங்க சொந்த கட்சிக்காரனையே கொல்றவங்க நாளைக்கு விஜய்க்கு வந்து ரொம்ப ஈஸியாக விட்டுட்டு போவாங்களா?
சன் டிவி அலுவலகம் அடிச்சு நொறுக்கப்பட்டதெல்லாம் வருமே ஞாபகத்துக்கு பாக்குறவங்களுக்கு.
அப்போ நீங்க வந்து என்ன அப்படின்னீங்கன்னா, நீங்க ஒருவேளை அதிமுக ஆட்சியில இருந்து விஜய் அந்த நேரம் இப்போ வெளியில வராரு அப்படின்னீங்கன்னா அவருக்கு இவ்வளோ அழுத்தம் இருக்காது.
என்ன மேம் இது பொன் அப்படியே இந்த பொன் இந்த போட்டு வரவேற்றுருப்பாங்கன்ற மாதிரி.
இப்போ இல்லை அதாவது என்னன்னா, ஜனநாயகத்தை அதிமுக நம்பும். எல்லாருக்கா வசதி இருக்கிறவங்க, வாய்ப்பு இருக்கிறவங்க எல்லாருமே கட்சி ஆரம்பிச்சுக்கலாம், ஆரம்பிக்க முடியும். கடைசியில ஓட்டு போட போடுறது மக்கள் சார், அவங்க டிசைட் பண்ணுவாங்க.
சரி. ம் ம்
ஏன்னா சினிமா நடிகர்களோ இல்லை வேற ஒவ்வொரு சாதி ரீதியாகவோ இங்க கட்சி ஆரம்பிச்சவங்க எல்லாரும் ஜெயிச்சிட்டாங்களா?
துறையை சார்ந்தவங்களோ. ம் கிடையாது கிடையாது. இன்னைக்கு பல பேர் தில்லாடிட்டு இருக்காங்க, செய்தி பார்த்துருப்போம் நம்ம.
தேர்தல் அரசியலுங்கிறது அது ஒரு பெரிய மாய கிணறு.
ம்
அந்த மாய கிணறுல நம்ம என்னத்தை அள்ளுவோம், நாம எப்போ விழுவோம், இதெல்லாம் எதையுமே நமக்கு முன்கூட்டியே தெரியாது. அந்த மாதிரி அதானே அது ஒரு ரொம்ப ஒரு மோசமான மாயக்கிணறு தான் அந்த தேர்தல் அரசியலுங்கிறது.
சரி.
அதனால சரி, நீ வாராசா வா, வந்து விளையாடு, அது விழறையா எந்திரிச்சு போறியாங்கிறது உன்னோட அதிர்ஷ்டத்தை பொறுத்தவரை விட்டுருவாங்க அதிமுக நிலைப்பாடு.
ம் சரி. இது அதிமுக நிலைப்பாடு.
அவங்க திமுக, டேய் எப்படி நீ வரலாம், ஒருத்தன் கட்சி ஆரம்பிச்சா உன்னை எதிர்த்து தான் ஆரம்பிப்பாங்களா?
ம் சரி.
உங்க ஓட்டு மட்டும்தான் போகுமா? எல்லாத்தோட ஓட்டும் தான் பர்சன்டேஜ், மைனர் பர்சன்டேஜ் போகும்.
இல்ல அது உண்மையா மேம்? ஏன்னா மறுபடியும் மறுபடியும் அவர் இன்னைக்கும் பேசுறாரு, அவர் கேட்கிறாரு, 2026 தேர்தல் டிவிகே விஎஸ் டிஎம்கே மக்களை பார்த்து கேட்கிறாரு. ஒண்ணு அப்படின்னு சொன்னா அவங்க டிவிகேன்றாங்க, இன்னொன்னு டிஎம்கேன்றாங்க, திருப்பி ஒண்ணுன்றாரு டிவிகேன்றாங்க, இன்னொன்னு டிஎம்கேன்றாங்க. இந்த நெரேட்டிவை செட் பண்ணிட்டாருன்னா இங்க திரு எடப்பாடியுடைய ஆளுமையும் அதிமுகவும் கேள்விக்குறியாகுது.
சார், அந்த நெரேட்டிவ் செட் பண்ணுறது அப்படிங்கிறது விஜய் அப்படிங்கிற ஒரு இண்டிவிஜுவல் லீடர், ஒரு 20 வருஷமாக பொலிட்டிக்கலாக அங்கே இங்கே சுற்றின ஒரு மனிதர் கண்டுபிடித்த நேரேட்டிவ் கிடையாது. அவரை சுற்றி என்ன சொல்றது, தேர்தல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்னு நாங்களாம் இருக்கிறோம்.
வியூக அமைப்பாளர்கள் 2-3 பேர் இருக்காங்க பலமா.
ஆமாம், அவங்க கொடுக்குற விஷயத்த அவர் பேசிட்டு போறார். ஆனால் விஜய்க்கோ இல்லை இந்த தேர்தல் வியூக அமைப்பாளர்களா, அழகா இருக்கு இந்த பேரு, இந்த ஸ்ட்ராட்டஜிஸ்டுகளோ
ஆமா, வியூக அமைப்பாளர்கள். ஆமா, அல்ல எதிர்காலத்துல பெரிய பெரிய பொறுப்பு வாங்க போறான்றாங்க, அது நமக்கு என்னன்னு தெரியல.
இல்லை இந்த ஸ்ட்ராட்டஜிஸ்ட்
துணை முதல்வர் வரைக்கும் முயற்சி பண்றதா சொல்றாங்க அவங்க.
இல்லை, இந்த ஸ்ட்ராட்டஜிஸ்ட் யாரா இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். நீங்க வந்து இன்னைக்கு ஃபீல்டுக்கு போங்கப்பா, போயிட்டு உங்க கட்சியில விஜய் கட்சியில இருக்கிற ஒரு சாதாரண தொண்டர், அந்த ஃபர்ஸ்ட் டைம் மதுரை வடக்கு மதுரை தெற்குன்னுலாம் சொல்லிட்டு இருந்தார்ல, மதுரை வடக்குக்கே போகட்டும், அவர் அங்கே நின்று எந்த மொபைலையும் சர்ச் பண்ணாமல் எதையும் பண்ணாமல் விஜய் கட்சியோட அந்த மதுரை வடக்கு பகுதியோட மாவட்ட செயலாளர் யாரு, கண்டுபிடிச்சு கொண்டு வரட்டும்.
ஓ
சரி, உங்களுக்கே உங்கள் கிங்ஸ்க்கே வந்து நான் ஒரு சேலஞ்ச் கொடுக்குறேன்.
சரி சரி
நீங்கள் அந்த கட்சியில் யாரையும் ஃபோன் பண்ணி கேட்கக்கூடாது,
சரி ம் ம் சரி
சரியா? நீங்கள் போய் மதுரை வடக்குக்கோ தெற்குக்கோ கிழக்குக்கோ அந்த 4 பகுதியில் வேணாம் சார், ஏன் சார் மதுரைக்கே கேமரா
ம் சரி. எதுக்கு அதானே ட்ரெயின் ஏறி போகணும் மேம்.
இந்த தென் சென்னை கிழக்கு மேற்குன்னு இருக்கு இல்லையா, இந்த தென் சென்னையோட மாவட்ட செயலாளர் விஜய்க்கு யார்?
தென் சென்னையில். ம் சரி.
விஜய் கட்சியில் யார் சார்?
டஃப். இந்த கேள்வி ரொம்ப டஃப்பாக இருக்கும் எனக்கு, ரொம்ப டஃப்பாக இருக்கு எனக்கு.
நீங்க வந்து ஏதோ
நெறியாளரை காலி பண்ணிட்டீங்க.
தேர்தல் அரசியலுங்கிறத வந்து அவ்வளோ ஈஸியா எடுத்துக்கிறீங்க. இப்போ எங்க அதிமுகல கேளுங்க, என்கிட்ட கேட்க வேண்டாம். இங்க கீழே இந்த எங்க வீட்டுக்கு கீழே பழக்கடை வச்சிருக்காருல, அவர்கிட்ட போய் கேளுங்க யாருன்னு சொல்லுவார். ஏன்னா அந்த மாவட்ட செயலாளரால இவர் ஏதோ ஒரு வகையில் பயனடைந்தவராக இருப்பார்,
ம் ம்
சரிங்களா? டிஎம்கே மாவட்ட செயலாளரை கூட கேளுங்க, வேற யார்ட்டையாவது போய் கேளுங்க, சொல்லுவாங்க.
ம் ம்
இப்போ டிஎம்கே ஏடிஎம்கே ரெண்டு பேர்த்தோட பெரிய பலம் என்னது? கட்சியோட கட்டமைப்பு
கட்டமைப்பு. ம் ம்
ஸ்ட்ராங்கா இருக்குது. ஒரு விஜய் இல்லை 1000 விஜய் வந்தாலும் இந்த கட்டமைப்பை திரும்ப நீங்க உருவாக்க முடியாது,
தலைமை எதை நினைத்து கட்டளையிடுகிறதோ அது கீழே இருக்க நிர்வாகி செஞ்சு முடிச்சிடுறாங்க.
செஞ்சு முடிக்கணும். ஏன்னா இது 3 தலைமுறை உருவாக்கிய கட்டமைப்பு,
ஆமா, கட்டமைப்பு உருவாக்குறதுக்கு இல்லையா, உருவாக்கி நிலைநிறுத்துவதற்கு.
நிலைநிறுத்தினது. அதிமுகவை பொறுத்தளவுக்கு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் உருவாக்கிய அந்த கட்டமைப்பு அம்மாவால் மிக ஸ்ட்ராங்காக அது வலிமையாக்கப்பட்டது.
வலிமையான
அதை இன்னைக்கு எங்களுடைய பொதுச் செயலாளர் அவர்கள் அதை உறுதியாக கொண்டு சென்று கொண்டுள்ளார்.
பெயரிய சொல்ல மாட்டாரா மேம் விஜய் அவர்கள்?
ஆனா நீங்க அந்த பக்கம் வந்து டிஎம்கேல எடுத்துட்டீங்கன்னா கூட அந்த கட்டமைப்பு இருக்குது. நீங்க விஜய்கிட்டயே போய் சார், நம்ம ஏன் அடுத்தவன்கிட்ட போய் கேட்கணும்?
விஜய் கிட்டே.
விஜய்கிட்டயே போயிட்டு சார் எந்த பேப்பர், இப்ப நீங்க எங்களுடைய பொதுச் செயலாளர்கிட்ட போய் தூக்கத்துல எழுப்பி கேட்டாலும் இப்போ இந்த பகுதியோட மதுரையில ஏதோ ஒரு பகுதி, இல்லை தென்காசியில எங்கேயோ ஒரு பகுதி, எந்த பகுதியோ 82 மாவட்ட செயலாளர் இருக்காங்க, 82 பேரையும் சொல்லுங்கன்னா கடகடான்னு சொல்லிடுவார்.
சரி. அப்படிதான் பேசுவாங்களே. நீ திமுக போய் தலைவர்கிட்ட பேசும்போது கூட தலைவர் இந்த மேற்கு பகுதி செயலாளரோட தொல்லை தாங்க முடியல தலைவர் தான் சொல்லுவாங்க.
ம் ம்
தலைவருக்கு பேர் ஞாபகம் வந்துடும், இவன் தானா அப்படின்னுவாங்க.
ம் சரியா? இதை போய் நீங்கள் விஜய் கிட்ட சொல்லுங்க. மொதல் விஜய் கட்சி இல்லை, அவங்களோட கட்சி சார்பா இந்த தமிழ்நாட்டை எத்தனை மாவட்டங்களா பிரித்து வச்சிருக்காங்க, அதுக்கு எத்தனை பொறுப்பாளர்கள் இருக்காங்க, மாவட்டந்தோறும் எத்தனை பொறுப்பாளர்கள் இருக்காங்க, அதுக்கப்புறம் நீங்க கிளை வாங்க, அப்புறம் அதுல அணிகள் இருக்கு,
தமிழ்நாட்டுல எத்தனை தொகுதி இருக்கு, அதெல்லாம் இருக்கு. தமிழ்நாட்டுல எத்தனை தொகுதி இருக்கு,
அது இந்த சொல்லிக் கொடுத்து சொல்லிக் கொடுத்து 234ன்னு மனப்பாடம் பண்ணி வச்சிருப்பா அப்படி, சரிங்களா?
2 3 4ன்னு.
அதனால நீங்க வந்து தேர்தல் அரசியலுங்க நான் சொல்றேன், திரும்ப இது ஒரு மாய கிணறு. சும்மா யாரோ ஒருத்தர் ஒரு 4 தடவை எலெக்ஷன்ல உட்காந்து கணக்கு போட்டு பார்த்தாங்க அப்படிங்கிறதுக்காக எல்லாம் அவங்களா ஸ்ட்ராட்டஜிஸ்ட்லாம் ஆயிட முடியாது சார். அப்படி பார்த்தா இந்தியாவிலே மிகப்பெரிய ஸ்ட்ராட்டஜிஸ்ட் பிகே தான், பிரசாந்த் கிஷோர் தான்.
என்ன ஆயிடுச்சு கடைசியா என்ன?
பீகார்ல போய் கட்சியை ஆரம்பிச்சு டெபாசிட் வாங்க கூட வாங்க முடியாம போச்சு, சரிங்களா?
சரி.
அதனால நீங்க வந்து பாட்டை பத்தி தெரிஞ்சிருக்கிறது வேற, பாடுறதுங்கிறது வேற.
ஆமாம்,
நல்ல கர்நாடிக் மியூசிக்கு பேசிக்கு எல்லாமே தெரிஞ்சோன்னா அவர் வந்து நல்லா எல்லாம் சொல்லுவார்.
நம்ம ஒருத்தன் பாடணும் ஆரம்பிச்சோம்னா இங்க தப்பு இங்க தப்பு, இந்த ராகத்துக்கு நீ இங்க இது கட்டாயிருக்கணும், இங்க போயிருக்கணும், அங்க எல்லாம் சொல்லுவான். சரி வேணா நீ பாடியான்னா பாட மாட்டான், வராது.
சரி சரி சரி.
அப்போ நீங்க வந்து ரூல்ஸ் தெரிஞ்சு வச்சிருக்கலாம்,
ம்.
உனக்கு பெர்ஃபார்ம் பண்ண வருமானம் வராது.
நடைமுறை பயிற்சி தான்.
ஆமா, அதுதான் வந்து உங்களுக்கு இங்க தேர்தல் அரசியலும்.
ஆனா அவரு பலரும் கேட்கறது ரொம்ப மிகைப்படுத்து திரு விஜய் அவர்கள் ரெண்டு விஷயத்துல கவனமா இருக்காரு மேம். ஒருபோதும் அதிமுகவையும் திரு எடப்பாடி அவர்களை பற்றியும் பேசாம தவிர்க்கிறதுலும் கவனமா இருக்காரு. ஒரு பக்கம் திமுக தன்னை கடுமையா தாக்குறாங்க, நீங்க வாய்ப்பு இருந்தா கரண்ட் கட் பண்றதா இருந்தா மத்தியில இருக்க நபர்கள் வந்து பேசும்போது கரண்ட்டை கட் பண்ணுங்க அப்படின்னு அந்த பக்கம் பால ரிட்டர்ன் திருப்பி விடுறாரு. இது ரொம்ப இதுல ரெண்டுத்துல கவனமா இருக்காரு மேம். கவனித்தீங்க இந்த ரெண்டு புள்ளியை நான் எப்படி புரிஞ்சுக்கிறது?
சார், நீங்க ஒருவேளை டிசம்பர் எண்டில் இல்லாட்டா ஜான்வரி ஸ்டார்டிங்கில், ஜான்வரி 2026 விஜய் அதிமுக கூட்டணி வரலாம் இல்லையா?
அதுக்கு வாய்ப்பு இருக்குன்றீங்க. அதனால
இருக்கு. ஏன்னா தேர்தல் அரசியல்ல
இல்ல இப்படி பேசியிருக்காரு அவரு. திரு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களாலும் அம்மையாராலும் உருவாக்கப்பட்டு வழிநடத்தப்பட்ட ஒரு கட்சி இப்ப யார்கிட்ட மாட்டிட்டு இருக்குன்னு கட்சி தொண்டர்கள் கஷ்டப்படுறாங்கன்னு 10 நாள் முன்னாடி பேசினார் இல்லையா?
சார் இப்படியெல்லாம், அதாவது அரசியலில் நிரந்தர நண்பனும் இல்லை எதிரியும் இல்லைங்கிறத ஒரு ஸ்லோகன் மாதிரி எல்லாரும் சொல்லுவாங்க இல்லையா? ஏன்னா இங்க எல்லா அரசியல் கட்சிகளும் ஒருத்தரை ஒருத்தர் ஒருத்தரை ஒருத்தர்
இந்த சொல்லாடல்லாம் ரொம்ப கவனமா இருக்குல்ல தமிழ்ல பயன்படுத்திக்கிறதுக்கு.
ஒருத்தர் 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 இப்படிதான் பேச செய்வாங்க.
சரி,
கடைசியில எல்லாத்துக்கும் என்ன வேணும்? எலெக்ஷன்ல வெற்றியை உறுதி செய்யணும். அப்ப அந்த கால்குலேஷன் தனி. யார் யார் கூட போனா நல்லது, யார் யார் கூட வந்தா அவ்வளவுதான்
கோட்டை உள்ள போறதுதான் இலக்கு இல்லையா? உள்ள போயிடணும்.
அப்படிங்கிறது தான். ஸோ அந்த விஷயம் ஒருவேளை அந்த ஸ்ட்ராட்டஜிஸ்ட் யாராவது நிலைமையை உண்மையாக புரிந்து கொள்ளக்கூடியவர்களாக இருக்கணும். சரிங்களா? நீங்க கனவுல வாழ்ந்தீங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது. சரிங்களா? நிஜத்துல ஐயா நம்ம போறோம், நமக்குன்னு தனியா பெரிய கட்டமைப்பு எதுவும் இல்லை. அப்ப ஏற்கனவே ஒரு கட்டமைப்பு இருக்கின்ற ஒரு அதிமுகவோடு சேர்வதால் நமக்கு எவ்வளோ லாபம்?
சரி,
சரியா? 2011 ஏற்கனவே ஒரு முன்னுதாரணம் இருக்குது. 2011 கேப்டன் அதிமுகவோடு சேர்கிறார், கூட்டணி வைக்கிறார்.
ஆமா.
திமுகவை மூன்றாவது இடத்துக்கு தள்ளுறாங்க.
மூன்றாவது கட்சி தள்ளிட்டாங்க.
எதிர்கட்சி இந்தஸ்தை இழந்து கருணாநிதி அவமானப்படுகிறார்.
ம் ம்
சரிங்களா? அதுக்கப்புறம் தான் அவரோட ஹெல்த்துங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக டிட்டோரியேட் ஆகிட்டு போகுது.
சட்டமன்றத்துக்கே வரல பல நாட்கள்.
அங்கேருந்து தான் அவருடைய உடல் நலமும் மனநலமும் பாதிக்கப்படுது. அங்கேருந்து தான் அந்த 11லேருந்து தான் அவருடைய ஹெல்த் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்பாயில் ஆக ஆரம்பிக்குது. சரிங்களா? அப்போது நீங்கள் வந்து ஒரு கட்சியோட ஏன் சேர்றோம், எதுக்கு சேர்றோங்கிறது ரொம்ப முக்கியம்.
ம்
அதிமுகவோட சேர்ந்து கேப்டன் எதிர்கட்சி தலைவராக ஒரு பெரிய கௌரவத்தோடு இருந்துட்டு போனாரா இல்லையா?
போனாரா இல்லையா? ஆனா விஜயகாந்த் அப்படிங்கிற ஒரு மனிதர் அதுக்கு முன்னாடி தன்னை ஏதோ ஒரு வகையில ப்ரூவ் பண்ணவர். அதையும் நீங்க பார்க்கணும்.
ம் ம்
பல கோடி நஷ்டத்துல போயிட்டு இருந்த நடிகர் சங்கத்தை தூக்கி நிமிர்த்தியால் உலகம் முழுக்க அங்கங்க ஃபங்க்ஷன் பண்ணி நடிகர்களை கூப்பிட்டு போய் இது பண்ணி நடிகர் சங்கத்துக்கு செத்து போயிருந்த சங்கத்தை
பணத்தை வசூல் பண்ணி கடனை அடைச்சதுல பெருமை, கடன்ல இருந்து மீட்டது.
செத்து கிடத்த சங்கத்தை உயிரை கொண்டு வந்தார். ஆக்சிஜன் இவரே தான் ஏத்துனார்.
ம்
சரிங்களா? அப்ப தன்னை வந்து ஒரு வெற்றியாளர் என்று அவர் தன்னை நிரூபிச்சிருக்கார்.
சரி மேம்.
விஜய் ஏதாவது சினிமா ஃபீல்டில் ஏதோ ஒன்று நிரூபிச்சார், இல்லை வேற ஏதாவது ஒரு விஷயத்தை நிரூபிச்சார், ஏதாவது ஒன்று இருக்கா?
ம்
அப்போ நீங்க வந்து சும்மா ஏதோ இன்னைக்கே நீங்க வருவீங்களாம், வந்த உடனே அடுத்த நாளே உங்களை சிஎம் ஆக்குவாங்களாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா டிவிகே டிவிகேன்னு கோஷம் போடுறதுக்கு எனக்கு ஒரு 10 லட்சம் பேர் இருக்காங்க, 8 லட்சம் பேர் இருக்கீங்க, அதனால நான் வந்து கோஷம் பண்ணால் அந்த 10 லட்சம்லாம் அவங்கள எந்த ஒரு எம்எல்ஏவை கூட கொடுக்காது, ஒரு எம்எல்ஏ கூட கொடுக்காது 10 லட்சம்.
2016 அமைஞ்ச மக்கள் நல கூட்டணி மாதிரி ஏதாவது யோசனை திரு விஜய்க்கு இருக்குமா மேம்? அப்படி விஜயகாந்த் மக்கள் நல கூட்டணியில தர்மரா இருந்த மாதிரி
இல்லை அப்படியெல்லாம் நீங்கள் திரும்ப வந்து அந்த மக்கள் நல கூட்டணி மாதிரி ஒரு விஷயத்த செய்ய போகிறாங்கன்னா
இல்ல, பேர் பொருந்து மேம். விஜயகாந்த் அங்க தர்மரா இருக்கிற மாதிரி இங்க விஜய் தர்மரா இருக்க கூடாதா என்ன?
இல்லை. அன்னைக்கு விஜயகாந்த் சாருக்கு உண்மையிலுமே ஒரு பெரிய ஓட் பேங்க் இருந்துச்சு சார், 10.5%.
காட்டினது, கையில காட்டினது, தேர்வு எழுதி பெற்ற மதிப்பெண் அது.
10.5. சரிங்களா?
இவர் தேர்வு எழுதாம 30 35 வச்சிருக்காரு மேம்.
இவருக்கு ஒரு
நீங்க 30 35 வச்சிருக்காரு.
சார் நீங்கள் காசு கொடுத்தா இன்னைக்கு தேதியில் காசு கொடுத்தா பெரிய வியூஸ் இல்லை, அதான் சின்ன சின்ன டிவி விஜய் தான் அடுத்த முதல்வர்னு சொல்லுவோம்.
பல மூத்த பத்திரிகையாளர் பேசுறாங்க மேம், 35 வச்சிருக்காரு அவர் அப்படின்றாங்க மேம்.
சரி, நீங்கள் அந்த பத்திரிகையாளர் இருக்கார்ல, அந்த பத்திரிகையாளரோட போன வாரம் அவர் இந்த பேச்சை பேசுறதுக்கு முன்னாடி எங்கெங்க போனார், யார் யாரை சந்திச்சாரு, என்னென்ன பேசினாரு, அவரை ஒரு இன்வெஸ்டிகேஷன் பண்ணீங்கன்னா எத்தனை லட்சங்கள் கைமாறினதுங்கிறது தெரியும். சரிங்க.
சரிங்க சரி.
எந்த கருத்தும் உடனே கமெண்ட்ல வந்து கீழே கேட்பாங்க, அப்போ நீங்கள் எத்தனை லட்சம் வாங்குனீங்கன்னு. கொடுக்க மாட்டாங்கப்பா, சரியா?
நிஜமா கொடுக்கல.
கொடுக்க மாட்டாங்க, சரியா?
ம் ம்
அதிமுகவை பொறுத்தளவு நீங்கள் எவ்வளோ தூரம் உழைப்பை போடுறீங்களோ போடுங்க, நீங்களாம் மேலே வாங்க தான். இங்கே துட்டெல்லாம் கிடையாது, அதையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும்.
சரி. ம்
ஏன்னா இங்கே நம்ம இப்படி ஒரு விஷயத்த சொன்னோம்னா கீழே ஏதோ ஒரு விஷயமா கேட்குறாங்க, சரிங்களா?
தயாரா இருப்பாங்க. இப்ப நம்ம போடுற தம்ப்ளைனுக்கு ரெடியா இருப்பாங்க, தம்ப்நெயிலுக்கு ரெடியா இருப்பாங்க.
ஸோ அதையும் சேர்த்து தான் நம்ம இதை பேசிடுறோம்.
சரி, டிஸ்க்ளைமர் போட்டுறலாம் மேம்.
அப்போ நாங்கள் வந்து உழைப்பதற்கு உழைத்து முன்னேறணும்னு இருக்காங்க.
சரி,
இன்னைக்கு பத்திரிகை தர்மம்ங்கிறதே பத்திரிகையாளர்கள், அது குறிப்பாக தொலைக்காட்சிகளை உட்காந்து பேசுறவங்களுக்கு பின்னாடி எல்லாத்துக்கும் பின்னாடி ஒரு பெரிய வகையான அஜெண்டா இருக்கு, பெரிய லெவலான அஜெண்டா இருக்கு எல்லாருக்குமே.
எல்லோருக்குமே இல்லை மேம், எல்லாருக்கும்.
அதில் வந்து 99.9% இருக்கு.
இந்த வள்ளுவர் சொன்ன கோடாமையில கிடையவே கிடையாதா?
அங்கே 1-2% ஒரு எனக்கு தெரிஞ்சு மூத்த பத்திரிகையாளர் மணி சார் மாதிரி 1-2 பேர், சரிங்களா?
ம் ம்
அவருமே கவர்மெண்ட்டோட நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கில் தான் இருக்காரு. இருந்துட்டு தான் அவர் களத்தை பற்றி கவர்மெண்ட்டையே கிரிட்டிசைஸ் பண்ணுறாரு அப்படிங்கிறத
களத்தை பத்தி பேசுறாரு, இதுதான் ஃபேக்ட் அப்படின்றாரு.
இப்படிதான் இருக்கு.
அப்படிங்கிற கிரிட்டிசைஸ் பண்றாரு. மற்ற எல்லாத்துக்கு பின்னாடியுமே ஒரு பெரிய அஜெண்டா இருக்கு சார்.
சவுக்கு சங்கரை தவிர.
இல்லை, அது நான் சொல்ல முடியாதுல்ல, I can't give guarantee.
சரி, ஏ உட்காந்துட்டு போறேன்.
சரிங்களா? அது நான் சொல்ல முடியாது, எனக்கு பர்சனலாக எதுவும் தெரியாம நான் சொல்ல முடியாது.
சரி.
அந்த மாதிரி இருக்கும்போது ஒவ்வொருத்துக்கு பின்னாடியுமே ஒரு பெரிய அஜெண்டா இருக்கு.
சரிங்க.
ஒவ்வொரு பத்திரிகையாளர்கள்னு அரசியல் விமர்சகர்கள்னு சொல்லிட்டு இருக்க எல்லாத்துக்கு முன்னாடி ஒரு அஜெண்டா இருக்குது. அப்படிங்கும்போது இன்னைக்கு விஜய் வந்துட்டாரு, விஜய் வந்தோன்னா ஒரு பர்டிகுலர் டிவி அவரோட இதை திரும்ப திரும்ப காட்டிக்கிட்டே இருக்குது. 10க்கும் மேற்பட்ட செய்தியாளர்களை கொண்டு போகுது களத்துக்கு. They have their own agenda. இத்தனை தொலைக்காட்சிகளுக்கு இல்லாத ஒரு அக்கறை உனக்கேன்னு வந்தது அப்படின்னு தொலைக்காட்சி நீங்க போய் கேட்டு பாருங்க.
ம்.
அதுக்கு பின்னாடி சம் க்ரோஸ். ஸோ இன்னைக்கு தேர்தல் அப்படிங்கிறது ஒரு பெரிய பணக்கார திருவிழா மாதிரி ஆயிடுச்சு. இந்த பணக்கார திருவிழாவில் எல்லாமே
திருவிழானா கூத்தாடிகளை கொண்டாட்டம்னு கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? இதுல ரிவர்ஸ்ல போயிட்டு இருக்குது.
இதுல வந்து எல்லாமே இருக்கு, எல்லாமே இருக்கு. அப்படிங்கும்போது நீங்க வந்து சும்மா எலெக்ஷன் இவர் வந்து 4 கொள்கைகள்னு எதையாவது ஒன்று சொல்லி இந்த பானிபூரி மாதிரி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி ஒன்று கொடுத்துட்டு போறது, அதெல்லாம் இந்த 26 எலெக்ஷன்ல செல்லுபடியாகாது. இதுக்கு முன்னாடி எலெக்ஷன் ஆயிருக்கும்
இந்த ரசிகர்களை எப்படி மேம் பாக்குறீங்க? இன்னைக்கும் அதே உற்சாகத்தோட இருக்காங்க, விஜய் அவர்களை பார்ப்பதுக்காக காத்திருக்காங்க, மரத்து மேல ஏறிலாம் காத்திருக்காங்க. அது எப்படி மேம் பாக்குறீங்க?
சார். எல்லா காலத்துலயும் சினிமாங்கிற ஒரு சினிமா வந்து 100 வருஷம் ஆச்சு சார்.
சரி,
100 வருஷத்துல ஒரு இந்த நம்ம எலக்ட்ரானிக் மீடியா வர்ற வரைக்கும் நம்ம சினிமா நடிகர்களை பார்க்கறதுங்கிறதே ரொம்ப அரிது. தீபாவளி பொங்கலுக்கு அவங்களோட பேட்டிகள்லாம் வரும். 25 வருஷத்துக்கு முன்னாடி தொலைக்காட்சி வந்த புதுசுல.
வரும் ரொம்ப. ஆமா.
அப்பதான் நம்ம அவங்கள பார்ப்போம் சினிமாவில் பார்க்கறது. அதுக்கப்புறம் தீபாவளி பொங்கல் நிகழ்ச்சிகளை அவங்கள பார்க்கறது, அவ்வளோதான்.
ம்.
அதுக்கப்புறம் இந்த digital media and online media வந்ததுக்கப்புறம் அவங்கள நம்ம ஃப்ரீக்வெண்ட்டாக, ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக பார்க்க ஆரம்பிச்சிட்டோம்.
சரி. ம்.
பார்த்ததுக்கப்புறம் என்னன்னா, ஃப்ரீக்வெண்ட்டாக பார்க்கணும்னா அந்த மோகம் குறையணும்ல. ஆனால் இது இங்கே என்ன ஆச்சுன்னா அதிகமாயிடுச்சு.
ம். பேக் ஃபயர் ஆயிடுச்சு அது.
அதிகமானதுனால விஜய்க்கு மட்டும் இல்லை, எந்த ஆக்டர் ஒரு இந்த கல்லூரிகள்ல எல்லாம் இன்ஸ்டால வர பசங்களை கூட்டிட்டு வராங்க கெஸ்ட்டுன்னு, அதுக்கு அவ்வளோ எந்துவாகுறாங்க.
அது சமூக சீரழிவு இல்லையா? அப்படி பண்ணக்கூடாது இல்லையா? இல்ல?
சரிங்களா?
ம்.
அப்போ ஒரு இன்ஸ்டா பிரபலத்துக்கே வந்து ஒரு இன்ஸ்டாகிராம்ல வர பையனுக்கு 60 செகண்ட் வீடியோ போடுறவனுக்கு அவ்வளோ ஃபேன் குரூப் இருக்குது இல்லையா?
சரி. ம்.
அப்போ அவனை வந்து ஏதோ ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீக்கரா யாரு ஒரு 40-50 வயசு இருக்குன்ற கல்லூரி முதவர் அந்த இன்ஸ்டாவை கூப்பிடுங்கன்றாரு.
சரி.
அப்படிங்கும்போது விஜய் மாதிரி ஒரு பெரிய நடிகர் போகும்போது கூட்டம் வரும், கூட்டம் வந்துதான் ஆகும்.
ம். கூட்டம் பொங்குது மேம், பொங்கி மரத்துலலாம் ஏறிடுது.
பொண்ணு பொண்ணு ஆமா சார், 60 வயசு அம்மாவுக்கும் ஆஹா இந்த பையனை பார்க்கணும்னு ஆசையா இருக்கும். ஏன்னா அவங்க தான் வந்து அவர் ஃபர்ஸ்ட் படத்துல வரும்போது அவர் எப்படி இருந்தாரு, இன்னைக்கு எப்படி இருக்காருன்னு எல்லாமே அவங்களுக்கு தெரியும். ஏன்னா அவங்க தான் ஃபர்ஸ்ட்ல இருந்து வாட்ச் பண்ணிட்டே இருந்திருப்பாங்க.
அப்போ அவங்க எல்லாத்துக்குமே ஒரு ஆர்வம் இருக்கும் சார், வரணும் பார்க்கணுங்கிற ஆர்வம் இருக்கும். ஆனா வந்து பார்த்தா அந்த 60 வயசு அம்மா ஓட்டு போடுவாங்களா அப்படின்னா அந்த அம்மா காலங்காலமா ஒரு கட்சிக்கு ஓட்டு போட்டுட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு தான் அங்கே போடுவாங்க.
போட மாட்டாங்களே. சரி சரி
ஆனா அவங்க என்னன்னா, என் வாழ்நாள்லாம் நான் வந்து ஸ்க்ரீன்ல பார்த்த ஒரு நடிகரை, அதுவும் பெரிய நடிகர், பெரிய ஹீரோ, உலகம் முழுக்க அவருக்கு ரசிகர்கள் இருக்காங்க, அந்த ஹீரோவை நான் பார்த்துட்டேன் அப்படிங்கிற அந்த நிமிட சந்தோஷம், அவ்வளவுதான். அது சந்தோஷம் ஓட்டா மாறுமானா மாறாது, அது யாருக்குமே மாறாது.
சரி சரி சரி.
சரிங்களா? இப்ப நீங்களே ஒரு பெரிய நடிகரா இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்க இப்ப எங்க தெருவில் நடந்து வந்துட முடியுமா? யாரா இருந்தாலும் அள்ளிட்டு தானே வருவாங்க.
வாய்ப்பு இல்லை, நடக்குமான்னு தெரியல. சரி.
ஸோ அது ஓ உங்க ஆசை என் வழியா சொல்லிக்கிறீங்க. ஸோ அந்த மாதிரி இதெல்லாமே வந்து ரொம்ப கூடுற கூட்டம், நான் அதை வந்து ரொம்ப ஃப்ளாட்டாக சொல்ல விரும்பல. கூடுற கூட்டம் ஓட்டா மாறாது அப்படின்னு நான் அதை ஃப்ளாட்டாக பார்க்கல. நான் விஜய்ங்கிறவரை அண்டர் எஸ்டிமேட் பண்ணவும் விரும்பல. ஓட் பேங்க் போகும், மிக நிச்சயமாக 5-6% விஜய் அவர்களுக்கு கிடைக்கும்
ஆனா யாரோட வீட்டுல இருந்து யாரோட சாப்பாட்டுல இருந்து எடுக்க போறாருன்னு தெரியல.
அப்படிங்கிறது வந்து அது இன்னைக்கு வந்து சீமான் அவர்களை சுத்தி தான் ஒரு பெரிய இளைஞர் கூட்டம் அந்த கூட்டத்துல இருந்து ஒரு பெரும்பகுதி அங்கிட்டு போகும், அது இல்லைன்னு நம்ம சொல்லவே முடியாது.
இருக்கு. சரி.
பிசிகேல இருக்கின்ற இளைஞர் கூட்டத்துல ஒரு பகுதி அங்கிட்டு போகும்.
சரி.
பாமகல இருக்கிற பசங்களும் அங்கிட்டு போகத்தான் செய்வாங்க. பசங்க பொண்ணுங்க.
ஒரே காரணம் ரசிப்பு தன்மை தான் இல்லையா? ரசிப்பு தான், ரசிகர்கள்.
அவரோட ரசிகர்கள் எல்லா கட்சியிலும் இருந்தாங்க சார், எல்லா கட்சிக்கும் ஓட்டு போட்டாங்க.
சரி
இன்னைக்கு அவங்க தலைவரே ஒரு கட்சியை தொடங்குறாருன்னோன்னா, அவங்க நடிகரே ஒரு கட்சியை தொடங்குனாங்கன்னா சரி இவரை தலைவர் ஆக்குறோம்னு சொல்லிட்டு எல்லா இடத்துல இருந்து தான் போவாங்க.
சரி,
பட் நீங்க உடனே திமுக, ஆனா எல்லா பக்கத்துல இருந்து போவாங்க. ஆனா திமுக ஐயோ ஏன் ஓட்டு மட்டும் தான் போகும்னு சொல்லி அது பயந்துக்குது, அவ்வளவுதான்.
அப்படிதான் அதை புரிஞ்சுக்கணும் இல்லையா? தொடர்ந்து பேசலாம் மேம். நன்றி மேம்.
மியூசிக் அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.